வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்றைக்கி உங்களுக்கான வீடியோ 11th standard எத்திக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் தான். ஏற்கனவே நம்ம 1 to 5 பார்த்தாச்சு, புக் பேக் பார்த்தாச்சு. அதில் உங்களுக்கு முக்கியமான டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவில் என்னெல்லாம் இருக்குது, நம்ம சேனலில் என்னெல்லாம் இருக்குது, சிலபஸ் வைஸாக என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய TNPSC சிலபஸில் மோஸ்ட்லி நம்ம ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறோம். ஒன்லி சமச்சீர் புக், ஓகே, சமச்சீர் புக்கில் இருந்து மட்டுமே எடுத்திருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா 9th unit 8 unit 9 வந்து நம்மளுக்கு வந்து சமச்சீர் புக்கில் அவ்வளோவா அந்த டாபிக் இன்க்ளூட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சமச்சீர் புக்லேயே இருக்குது. கண்டிப்பாக சமச்சீர் புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. அதனால் நானும் அதிலேருந்து தான் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். நான் 3rd ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸில் எல்லாத்துலேயுமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம அந்த வீடியோ எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது 6th லெசன்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 லெசன் போட்டாச்சு, திருவிழாக்கள் வரைக்கும் போட்டாச்சு. இன்றைக்கி தொல்குடி விழுமியங்கள்லேருந்து அண்மைக்கால அறநெறி போக்குகள் வரைக்கும் பார்த்துருவோம். கண்டிப்பாக உங்கள் இது வந்து 10 லெசனும் நீங்கள் படித்து தான் ஆகணும். புக் பேக்காவது பாருங்க, சரிங்களா? ஃபுல்லாக படிக்கலைனாலும். தொல்குடி விழுமியங்கள் இதில் இருக்கக்கூடிய புக் பேக் பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் பாருங்கள். இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே. இப்புறநானூற்று பாடல் உணர்த்தும் கருத்து என்னது உணர்த்துதுங்க? அமிழ்தமாயினும் பகிர்ந்துண்ணும் பண்பு. அமிழ்தமே இருந்தா கூட மற்றவர்களுக்கு கொடுத்து உண்ணக்கூடிய அந்த பண்பை உணர்த்தக்கூடியதான் என்னதுங்க? புறநானூற்று பாடல். இந்த பாடல் குறித்து இது எந்த பாடல், எந்த இதுல இடம்பெற்ற பாடல் அப்படின்னு நம்மளுக்கு கேட்கலாம். ஸோ அதிகமாக நம்மளுக்கு கேட்கறது புறநானூற்று பாடல். கண்டிப்பாக வந்து கொஸ்டின் பேப்பர்ல ஒரு புறநானூற்று பாடலாவது இல்லாத கொஸ்டின் பேப்பர் உறுதியாக இருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு புறநானூறு இம்பார்ட்டன்ட். உறுதியாக வைப்பாங்க, புறநானூற்று பாடல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ பாடல் வரிகளையும் பார்த்துக்கோங்க. சிறுவனான கரிகால் வளவன் முதிய வேடம் பூண்டு தீர்ப்பு வழங்கியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள காரணம் முதியவர்கள் கூறும் தீர்ப்பு எப்போதும் சரியானதாகவே இருக்கும் என்ற அடிப்படையில தான், சரிங்களா? ஏன்னா சிறுவனாக ஒரு தீர்ப்பை சொல்லும் பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அப்படிங்கிறதுனாலதான் கரிகாலன் என்ன பண்ணுவாருங்க, முதியவர் மாதிரி வேடம் பூண்டு அங்க வந்து தீர்ப்பு சொல்லுவாரு. தொல்குடிகள் வாழ்ந்திராத கண்டம் எதுங்க? அண்டார்டிகா.
மூங்கிலின் உரசலிலும் கற்களின் உராய்விலும் நெருப்பு மூட்ட கற்றனர். இக்கூற்றால் தொல்குடியினரின் என்ன திறன் வெளிப்படுதுங்க? பகுத்தறியும் திறன் வெளிப்படுது இல்லையா? மூங்கிலின் உரசலாலும் கற்களின் உராய்வினாலும் நெருப்பு மூட்ட முடியும் அப்படிங்கிற அந்த அறிவு பகுத்தறியக்கூடிய அந்த திறனை வெளிப்படுத்துது. தொல்குடி விழுமியத்துக்கு பொருந்தாத கூற்று உலகியல் இன்பங்களை தூய்க்காத வாழ்க்கை நிலை அப்படிங்கிறாங்க. தொல்குடி விழுமியம் அப்படின்னா என்னதுங்க? உலக வாழ்வை முழுவதுமாக அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான். தம்மை நாடி வந்தவருக்கு உணவிட்டு மகிழும் விருந்தோம்பல் பண்பு, இயற்கையாக கிடைத்தவற்றை இயற்கைக்கே படையலிடும் நன்றியுணர்வு, கூட்டுழைப்பால் விளைந்த பொருளை அனைவருக்கும் பங்கிடும் மாண்பு. ஸோ இதுதான் தொல்குடி விழுமியத்தினுடைய பண்பு. ஸோ உலகியல் இன்பங்களை தூய்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய ஒரு இதாக இருக்கும். நரைதிரையின்றி நெடுநாள் வாழ்வதற்கு வழிகாட்டும் சங்க புலவர் யாருங்க? பிசிராந்தையார். நடுக்கல் வழிபாடு யாருக்காக உருவாக்கப்பட்டது? போரில் வீர மரணம் அடைந்தோரின் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த நடுக்கல் வழிபாடு அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. விடுபட்ட இடத்தில் பொருத்தமான சொல். இந்த இடத்துல இயற்கை மீது அச்சம், இயற்கை வழிபாடு, அதனாலதான் உருவாகியிருக்கு. பசி போக்கல் அப்படிங்கிறது விருந்தோம்பல், வீர மரணம் நடுக்கல் வழிபாடு. உயிர்களை நேசித்தல் அப்படிங்கிறது உயிர் நேயம், உயிர் மேல இருக்கக்கூடிய அந்த நேயம் பற்று. எத்திசை செலினும் அத்திசை சோரே யார் யாரிடம் கூறினாங்க? ஔவையார் அதியமானிடம் கூறினது. தொல்குடியினர் இயற்கையை வழிபட காரணம், தொல்குடியினர் இயற்கையை ஏன் வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இடி மின்னல் மழை மீது ஏற்பட்ட அச்சம், வெள்ளம் காட்டுத்தீ நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட அழிவு, அச்சமூட்டும் விலங்குகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் எண்ணம், ஆழிப்பேரலையால் காக்கப்படும் உயிர்கள். இது தவறு இல்லையா? ஸோ இந்த மூணு விஷயங்களுக்காகவும் தொல்குடியினர் என்ன பண்ணாங்க? இயற்கையை வழிபட்டாங்க. இந்த விஷயங்கள் இடி மின்னல்லாம் வழிபட்டாங்க, வெள்ளம் தீயை வழிபட்டாங்க, விலங்குகளை தெய்வமா வழிபடுறாங்க. ஸோ இதெல்லாமே தங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் இது எல்லாமே இந்த வழிபாடுகள். ஸோ 1 1 1 2 3 இது மூணுமே கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். அறவியலின் இயல்பும் அறச்செயல்களும். கொஸ்டின் பாருங்க. எத்தோஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் வழக்கம். எத்திக்ஸ், எத்தோஸ், சரிங்களா? எத்தோஸ் அப்படிங்கிறது என்ன சொல்? முதல்ல கிரேக்க சொல், இதனுடைய பொருள் வழக்கம். கீழ்காண்பவற்றுள் உயர்நிலை அறிவியல் பிரிவை சாராதது எது அப்படின்னு பார்த்தோம்னா உளவியல் தான் உயர்நிலை அறிவியல் பிரிவை சாராதது. இதெல்லாம் பார்த்தோம்னா அளவியல், அறவியல் இதெல்லாமே அறிவியல் பிரிவை சார்ந்ததா இருக்கு. உளவியல் அப்படிங்கிறது உயர்நிலை அறிவியல் பிரிவை சாராததா இருக்கு. ஆராய்ச்சியின் அடிப்படையில் தீர்வு காண்பது என்பது நேர்நிலை அறிவியல். சமன்படுத்தல் நேர்நிலை அறிவியல்.
சமூகவியல் என்பது சமூகத்தை பற்றிய ஆய்வு. மானுடவியல் என்பது மனித இனத்தின் தோற்றம் வளர்ச்சி பற்றிய ஆய்வு. அறவியல் என்பது என்னதுங்க? மனித மனத்தை பற்றிய ஆய்வு அப்படிங்கிறாங்க. மனிதனின் வாழ்க்கை நெறிகளை பற்றிய ஆய்வாக தான் இருக்கும். உளவியல் என்பது மனித மனத்தின் ஆய்வு. ஸோ நம்மளுக்கு ஆன்சர் சமூக இது 1, 3 தான் ஆன்சர். ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும் போது அது என்னதுங்க? பழக்கமாயிருது, ஹேபிட் ஆயிருது இல்லையா? ஸோ எந்த செயல் நல்ல செயல் செஞ்சாலும் அது ஹேபிட்டாக மாறும், தீய செயல் சீக்கிரமாகவே அது ஹேபிட்டாக மாறிடும். சரிங்களா? ஸோ அதனால நல்ல செயல்கள் திரும்ப திரும்ப செய்து பழகிக்க வேண்டிதான். கீழ்காண்பனவற்றுள் தவறான கூற்றை சுட்டிக்காட்டு. தவறானது எது அப்படின்னு பாக்குறாங்க. நல்லொழுக்க நற்பண்பை ஆய்வு செய்தவர் பில்லி கிரஹாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் தவறான கூற்று, மற்றது எல்லாமே சரியானது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் சொல்லியிருக்காங்க. சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், இமானுவேல் காண்ட். நல்ல சாக்ரடீஸ் என்ன சொல்லியிருக்காருங்க? நல்லொழுக்க நற்பண்பு என்பது உயர்நிலை அறிவுடைமை என்று கூறியவர் சாக்ரடீஸ். நல்லொழுக்க நற்பண்பு என்பது நல்ல பழக்கங்களை கடைபிடித்து ஒழுகுதல் என்று கூறியவர் அரிஸ்டாட்டில். நல்ல பழக்கங்களை கடைபிடித்து ஒழுகணும். பிறர் உரிமைகளில் தலையிடுவது சட்டப்படி குற்றம் என்று கூறியவர் இமானுவேல் காண்ட். சரிங்களா? ஸோ பில்லி கிரஹாம் நல்லொழுக்க நற்பண்பை ஆய்வு செய்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பில்லி கிரஹாமுடைய கூற்று பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. ஒருவர் உடமையை இழக்கும் போது எதையும் இழப்பதில்லை, ஒருவர் உடல் நலத்தை இழக்கும் போது எதையோ இழக்கிறார், ஒருவர் பண்பை இழக்கும் போது அனைத்தையும் இழக்கிறார். இங்கிலீஷ்ல அழகா இருக்கு பாருங்க. When wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. So இவர் என்ன சொல்றாரு, நம்மளுக்கு என்ன இது கொஸ்டின் இருக்கு இல்லையா? நற்பண்பை இழக்கும், நற்பண்பு அப்படிங்கிறது எதை உருவாக்குதுன்னா அறத்தை, அறப்பண்பை உருவாக்குது அப்படிங்கிறார் இவர். சரிங்களா? பிள்ளைகிரகாம் சொல்றது அறப்பண்பை உருவாக்குது. நெக்ஸ்ட், தவறானதை கூற்றை சுட்டுக. பற்று உறுதி சுதந்திரம் என்பது மனிதன் தன் விருப்பத்தை கட்டுப்பாட்டுடன் இயக்குதல் அப்படிங்கிறாங்க. பற்று உறுதி சுதந்திரம் அப்படிங்கிறது விருப்பத்தை வந்து கட்டுப்பாடு, சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இயக்குவது அப்படிங்கிறாங்க. இது தவறானது. ஏன்னா முழு சுதந்திரம் அங்க இருக்கு இல்லையா, அதுதான். மரபொழுக்க நிலை என்பது குறிப்பிட்ட சில செயல்களை தலைமுறைகள் தோறும் பின்பற்றுதல். மரபு சார்ந்த விஷயங்கள், மரபு ரீதியா இப்ப திருவிழாக்கள்லாம் கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே செயல்முறை, இது தலைமுறை தலைமுறையை நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். உணவு பழக்கங்களும் அது மாதிரி பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இயல்பூக்க நிலை என்பது புறத்தூண்டுதலின்றி தன்னியல்பாக எழக்கூடிய உணர்ச்சி. இயல்பூக்கம், இயல்பாகவே எழக்கூடிய அந்த ஊக்கம் இதுதான். மனச்சான்று நிலை என்பது தன்னுண்மை அறிவு.
மரபொழுக்க நிலை பற்றி பொருத்தமில்லாத கூற்று. தனிமனித சிந்தனைகளும் செயல்பாடுகளும் ஏற்கப்படுகின்றன. பொருத்தமில்லாதது என்னதுங்க? தனி மனித சிந்தனைகளும் செயல்பாடுகளும் ஏற்கப்படுகின்றன. மரபொழுக்கத்துல மரபு ரீதியாக பின்பற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதுல ஏற்கப்படுறது இல்லையா, அதுதான். ஸோ காலங்காலமா என்ன பின்பற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அதை தான் பின்பற்றுறோம். தனி மனிதன் தன்னை சார்ந்தவரையும் அறம் சார்ந்தவராக உருவாக்குகிறார். பொதுவான மரபுகள் பின்பற்றப்படுவதால் மனிதர்களிடையே உள்ள வேறுபாடுகள் களையப்படுகின்றன. மனிதர் அனைவரும் ஒன்றுபடும் போது உயரிய சமூகம் உருவாகிறது. இந்த கொஸ்டின் எப்படின்னா, அதாவது நம்மளுக்கு வந்து காமன் கொஸ்டின், ஏதோ ஒரு ஜிகே பார்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து காமனா கேட்ட மாதிரி இருக்கும். பட் அதுவும் வந்து நம்மளுக்கு புக்ல இருந்தா எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே அறவியல்ல இருந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்ததுல இருந்தே தெரியுது. சரியா? எதுவுமே வந்து வெளியில இருந்து கேட்கல, புக்ல இருந்தா கொடுத்துருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் தவிர. அதனால எல்லாமே புக்கில் தான் இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அங்க இருந்தா இதுவும் வந்திருக்கு இந்த மாதிரி டைப்ல. அறவியலை அடிப்படையாக கொண்டதே தத்துவவியல் என்று கருதியவர் ராஸ்டல். ஒரு சமூகத்தின் நல்வாழ்வுக்கும் பொது அமைக்கும் அமைதிக்கும் குறியீடாக அமைவது என்னதுங்க? குடும்பம் தான். ஸோ குடும்பம் அமைதியா இருந்துச்சுன்னா மற்ற எல்லாமே சரியாயிரும். நெக்ஸ்ட் அறநெறி வாழ்வு. இந்த லெசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு திருக்குறள் டாபிக் இருக்கு இல்லையா, இதுல திருமணம் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். அதாவது குடும்பத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறதுக்கு கீழே வள்ளுவருடைய குறள்கள் இருக்கு. இது நம்ம நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டுரைகள் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு அது எழுதுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். சரியா? ஏற்கனவே நம்ம 11th ethics, அதாவது ஓல்டு புக்ல இருந்து நிறைய குறள்கள் போட்டிருக்கேன். அதுல இருந்து தான் நம்மளுக்கு நிறைய இந்த டாபிக் ரிலேட்டடா எல்லாமே கிடைச்சிருக்கு. ஸோ அதை நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதுலேயும் நம்மளால கட்டுரைகள் அந்த லெசன்லாம் நல்லா தெளிவாக படிச்சீங்க அப்படின்னாலும் உங்களால கட்டுரைகள்லாம் எழுத முடியும். சரியா? சரியா? ஸோ இந்த லெசன்லையும் பாருங்க, இதெல்லாமே குறள்கள். எங்கெல்லாம் நம்மளுக்கு சமச்சீர் புக்ல இந்த மாதிரி லெசன்ல இருந்து நம்மளுக்கு குறள்கள் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் குறள்கள் கேட்டிருக்காங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இதுதான் இருக்கு. சரியா? கலீல் ஜிப்ரானுடைய வரிகள் பாருங்க, அது கொஸ்டின் இருக்கு, பார்க்கலாம். சூப்பரா ஒரு இது கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு இருக்கு வரும். அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். ஒருவரை ஒருவர் காணாமலேயே நட்பு கொண்டவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் யாருங்க? கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார். இவங்களுடைய நட்பு தான். அப்படியே உயிரையும் விட்டாங்க இல்லையா, அதுதான். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் என்று சொன்னவர் யாருங்க? அரிஸ்டாட்டில். மக்கள் ஏற்படுத்திய அரசியலமைப்பு நாடு பிளன்ஸ்லி. மக்கள் உரிய சட்ட விதிகளை வகுத்து ஆள்வதே நாடு. இது மக்கள் உரிய சட்ட விதிகளை வகுத்து ஆள்வதே நாடு அப்படின்னு சொன்னவர் யாருங்க? உட்ரோ வில்சன். ஒருவனுக்கு உணவில்லை எனில் உலகை அழிப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தை அழிப்போம் அப்படின்னு சொன்னார் யாருங்க? பாரதியார். பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் சொன்னவர் அரிஸ்டாட்டில். சரிங்களா? இங்கே இருக்கு இல்லையா? உங்கள் குழந்தை உங்களிடமிருந்து தோன்றியிருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்கள் உடைமைகள் அல்லர் சொன்னது யாருங்க? கலீல் ஜிப்ரான். ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரிகள்லாம் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? காரணம், தம்முடைய குழந்தையாய் இருந்தாலும் அதன் மீது உரிமை கொள்வதற்கு ஒரு அளவு உண்டு. ஸோ நம்ம குழந்தை தானே அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்கிறதும், நம்ம விரும்புறது தான் படிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறதும், நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு துணிச்சிட்டு இருக்கோம் இல்லையா குழந்தைங்களுக்கு, அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்றார். ஸோ இதுல கூற்று சரி, காரணமும் சரிதான். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இக்குறட்பாவில் அழுக்காறு அப்படிங்கிறது என்னதுங்க? பொறாமை. தன்னலம் கொண்டவர்களை கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர் யாருங்க? பாவேந்தர் பாரதிதாசன் தான் சொன்னாரு. சரிங்களா? கடுகுள்ளம் அப்படின்னா உடனே நம்ம ஔவையாருக்கு போயிருவோம். ஸோ அதனால பார்த்துக்கோங்க. தன்னலம் கொண்டவர்களை கடுகுள்ளம் என்று சொன்னவர் யாருங்க? பாரதிதாசன். குடும்ப அமைப்பு மூலம் நிறைவு செய்து கொள்ளக்கூடியவற்றுள் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. உடல், அறிவு, ஆன்மீக தேவைகள் இது எல்லாமே நம்மளால நிறைவு செய்து கொள்ள முடியும். எதன் மூலம்? குடும்ப அமைப்பின் மூலம். மனித உரிமை நாளாக கொண்டாடப்படக்கூடிய நாள் டிசம்பர் 10, மனித உரிமை தினம். தாயொருத்தி தன் மகனை பெற்றெடுத்த பொழுதை காட்டிலும் அவனை சான்றோன் என பிறர் கூறும்போது மிக்க மகிழ்ச்சி அடைவாள். காரணம், சமுதாயத்தில் சிறந்த பண்பு நலன்கள் கொண்ட சான்றோர்களே அனைவராலும் மதிக்கப்படுகின்றனர். ஸோ சான்றோர் நிரம்பிய அவையில, ஸோ மற்ற எந்த இடத்துலையும் இல்லை, அறிவில் சிறந்தவர்கள் நிரம்பிய அவையில உன்னுடைய மகன் மதிக்கப்படுகிறான், புகழப்படுகிறான் அப்படிங்கும்போதுதான் என்ன பண்ணுவாங்க? தாய் மகிழ்ச்சி அடைகிறாள். ஸோ அப்படி சான்றோன் அப்படி புகழப்படக்கூடியவன் எப்படிப்பட்ட பண்பு நலன்களை உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. சான்றோர்கள் அனைவராலும் அவன் மதிக்கக்கூடிய அளவுல சிறப்பான பண்பு நலன்கள் உடையவனாக இருக்கிறான். காரணம் சரி, கூற்று காரணம் ரெண்டுமே இதுல சரிதான். பிறரை பற்றிய நற்பண்புகளுள் பொருந்தாதது எது? நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பொருந்தாதது பொருந்தாதது தான் கேட்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தோன்னா பொருத்தமானது அப்படிங்கிற மாதிரியே நம்மளுக்கு தெரியும். நம்ம வேக வேகமாக கொஷின்ஸ் போட்டுட்டு வரும்போது இந்த மாதிரியான தவறுகள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கும்பொழுதே ஓகே இது சூப்பர், இது தெரிஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம போட்டுட்ருவோம். அந்த தவறெல்லாம் பண்ணிடாதீங்க, பார்த்துக்கோங்க.
ஸோ நற்பண்புகளுள் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டடா இருக்கு. சரிங்களா? தன்னடக்கம், நேர்மை இது நல்ல பண்பு தான். ஆனா இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு அது இப்ப மொழிப்பற்று அப்படிங்கும்போது நாட்டுப்பற்று அது இருக்கணும். மனித நேயம் இருக்கும்போது அறச்செயல்கள் அங்க அதனுடைய சேர்ந்து இருக்கணும். நீதி இருக்கும்போது நியாயமும் இருக்கணும். தன்னடக்கம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கும் இருக்கும் நேர்மை, தன்னடக்கம் வேற நேர்மை வேற இல்லையா? ஸோ இதுதான் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா. சரியா? நமக்காக ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது என்று சொன்னவர் யாருங்க? Karl Marx. Okay, வரிகளுக்கெல்லாம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்குங்க. நமக்காக ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது என்று சொன்னவர் யாருங்க? Karl Marx. Okay, next lesson, தொழில்சார் அறங்கள். பின்வருவனவற்றுள் தொழில்சார் அறங்கள் என குறிப்பிடப்படுபவை எது எது? தனி மனித ஒழுக்கம், உயர்நிலை விழுமியங்கள், சட்டங்களை பின்பற்றுதல், சட்டங்களை பின்பற்றல், தனி மனித ஒழுக்கம். இதெல்லாம் தான் தொழில்சார் அறங்கள். ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய அறங்கள் அப்படின்னு சொல்றக்கூடியது. சரிங்களா? ஒழுக்க பழக்க வழக்கங்களை தான் நம்ம அறம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த இதுலயே எல்லாமே அடக்கமா இருக்கும். மனிதனுக்கு வேண்டிய நற்பண்புகள் அனைத்துமே என்னன்னு சொல்றோம்? அறம் அப்படின்னு சொல்றோம். பின்வருவனவற்றுள் தொழில்சார் அறத்திற்கு பொருந்தாத கூற்று எது? சூழலின் மாற்றங்களுக்கு ஏற்ப அவ்வப்போது திருத்தம் மேற்கொள்ள வேண்டியது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா மேற்கொள்ளணும் இல்லையா? ஒரு தொழில் நடத்துறோம் அப்படின்னா அந்தந்த சூழலுக்கு இப்ப நவீனமயமாதல் வந்துருச்சு. ஸோ இன்னமும் நம்ம பழைய மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த தொழில் வீழ்ச்சி அடைந்து தானே போகும். ஸோ அதனால திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு, இங்க வேண்டியதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் தவறு. மற்றதெல்லாம் பார்க்கும்போது தொழிலறங்களை பரந்த கண்ணோட்டத்துடன் உருவாக்க வேண்டும். தொழில்துறையின் செயல்பாடுகள் தீங்கு விளைவிப்பனவாக இருத்தல் கூடாது. சமூக பொருளாதார சூழலுக்கு ஏற்றவாறு வகுக்கப்பட வேண்டும். ஓகே, இதெல்லாம் கரெக்ட் இல்லையா? பின்வருவனவற்றுள் தனி மனிதன், சமூகம், நாடு ஆகியவற்றின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முதன்மை நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க. என்னதுங்க? கல்வி நிறுவனம் தான் முதன்மை நிறுவனமாக இருக்கும். ஏன்னா இதுதான் என்னத்தை உருவாக்கும்? தனி மனிதனுடைய ஒழுக்கம், சமூகம், நாடு. ஸோ ஒரு தனி மனிதனை முழுமையான ஒரு மனிதனாக உருவாக்கணும் அப்படின்னா அது எந்த நிறுவனம்? கல்வி நிறுவனத்தால மட்டுமே முடியும். அதுதான். இந்திய மருத்துவக் கழகம் MCI தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1934. பொருத்தமற்ற தொடர். ஆசிரியர் பணிக்கு தேவையானவை என்னென்ன வேணும்? அறிவாற்றல் வேணும், உள்ளார்ந்த ஈடுபாடு இருக்கணும், தனித்துவமான திறமைகள் இருக்கணும். இதுதான் ஒரு ஆசிரியனுடைய பணிக்கு தேவையானது. வணிக செயல்பாடு, ட்ரேடு, வணிகம், இதுல போய் ஒரு மணி மைண்டடா இருந்தோம் அப்படின்னா இது சரிப்பட்டு வராது இல்லையா? ஸோ அதுதான். சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடை குறிப்பை தெரிவு செய். ஸோ தினங்கள் கொடுத்திருக்காங்க. உலக நுகர்வோர் தினம் எதுங்க? மார்ச் 15. கல்வி வளர்ச்சி நாள் கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15. தகவல் அறியும் உரிமை சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம் அக்டோபர் 12. இந்திய தேசிய நுகர்வோர் தினம் டிசம்பர் 24. சரிங்களா? உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15. கல்வி வளர்ச்சி நாள்னாவே நம்மளுக்கு என்ன வருங்க? காமராஜருடைய பிறந்த தினம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது இல்லையா? ஜூலை 15 அதுதான். தகவல் அறியும் உரிமை சட்டம் அக்டோபர் 12. இந்திய தேசிய நுகர்வோர் தினம் டிசம்பர் 24. ஒவ்வொரு நிறுவனமும் தங்களின் தயாரிப்புகளை தரமானவை, பாதுகாப்பானவை என விளம்பரம் செய்கின்றன. பொருந்தாதது. நீதிமன்றத்தில் கண்ணியமான சொற்களை பயன்படுத்தணும். எதிர்தரப்பின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபடக்கூடாது. சொந்த விருப்பத்தின் அடிப்படையிலேயே வழக்குகளை எடுத்து வாதாட வேண்டும். இதெல்லாம் பொருத்தமானது. பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா பணிபுரியும் நிறுவனத்திற்கு எதிராக வாதாடலாம். இப்போ நீ ஒரு நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னா அந்த நிறுவனத்திற்கு எதிராக நீ வாதாடக்கூடாது அப்படிங்கிறாங்க. தொழில்துறையில் தொழில்நுட்பத்தை உருவாக்குவர் யாருங்க? மென்பொறியாளர். அருமையான கொஸ்டின். திருக்குறள் நம்மளுக்கு இருக்கு இல்லையா? திருக்குறளுக்கு ஏத்த ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான டைப்ல நம்மளுக்கு திருக்குறள் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இது ஒரு மாடலா வச்சுக்கோங்க. எதிர்பார்க்கலாம், இந்த கொஸ்டினும் நீங்க எதிர்பார்க்கலாம். பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்தும். நோயின்மை, செல்வம், நல்ல விளைச்சல், இன்பம், தக்க காவல் ஆகிய ஐந்தும் நாட்டிற்கு அணிகலன்கள். அதான் பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம், அணி. இவற்றில் எவ்வித குறையும் இல்லாமல் நிறைவுடன் ஆட்சி செய்வது வேந்தன் மற்றும் ஆட்சியாளர்களினுடைய கடமை. ஓகே, இதுல வந்து கூற்று சரி, விளக்கமும் சரியாதான் இருக்கு. நெக்ஸ்ட் லெசன், அண்மைகால அறநெறி போக்குகள். இது நம்மளுக்கு டாபிக்ல இருக்கு. சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற அந்த இதுலயும் இருக்கு. மகாத்மா காந்தியடிகள் பத்தி இதுல பார்க்கலாம், பார்த்துருக்கோம் ஏற்கனவே, நான் சொல்லிட்டேன், இதுல வீடியோலாம் பண்ணியாச்சு. அதே மாதிரி ராமகிருஷ்ணர், விவேகானந்தருடையது, ராமலிங்க அடிகளாருடையது, இது எல்லாமே வரிகள்லாம் இதுல செமையா இருக்கும். சரியா? நம்மளுக்கு எப்பயுமே கேட்ட கொஷின்ஸ் அதிகமா எதெல்லாம் கேட்பாங்களோ அதெல்லாம் இருக்கு இதுல. ஓகே, இதுவும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். பெரியார் பற்றி, திருவிக்காவுடையது, பெரியாருடையதும் இதுல இருந்து நம்ம படிச்சே ஆகணும். அதே மாதிரி பெரியாருக்கு யார் வந்து இந்த பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தது? நீலாம்பிகை அம்மையார்.
சுயமரியாதை இயக்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம், இது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ அதான் இதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல இருந்து எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு கோத்ரூ பண்ணியே ஆகணும். எல்லா புக்கில் இருந்துமே பண்ணாதான் நம்மளுக்கு டாபிக் ரிலேட்டடாக எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? இந்தியாவை சிறந்த ஓர் அகிம்சை நாடாக உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் யாருங்க? காந்தியடிகள் தான். உண்மைக்காக அறவழியில் அமைதியாக எதிர்ப்பை தெரிவிப்பது சத்தியாகிரகம். அதனுடைய குறிக்கோள் தான், சத்தியாகிரகத்தின் குறிக்கோள் தான் உண்மைக்காக அறவழியில் அமைதியாக எதிர்ப்பை தெரிவிப்பது இதனுடைய குறிக்கோள். மகாத்மா காந்தியடிகள் சத்தியாகிரக கொள்கையை கடைபிடித்து முதலில் வெற்றி கண்ட நாடு எதுங்க? தென்னாப்பிரிக்கா. சரிங்களா? தென்னாப்பிரிக்கா அப்படின்னோடனே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது யாருங்க? தில்லையாடி வள்ளியம்மை ஞாபகம் வரும் இல்லைங்களா? அதுதான். மாணவனின் உயிர், உடல், உள்ளம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது கல்வி. கீழ்காணும் கூற்றுகளில் காந்தியடிகளுக்கு பொருத்தமில்லாத கூற்று எது அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்கிறாருங்க? எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கை அவருடைய கோட்பாடு. எல்லா சமயத்தவரின் புனித நூல்களும் ஒரு சமயத்தவருக்கு உரியது அல்ல. ஸோ உன்னுடைய இது பைபிளா இருந்தா நீ முஸ்லீம் மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம், கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான் படிக்கணும், குரான்னா முஸ்லிம்ஸ் மட்டும்தான் படிக்கணும், அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. நீ இது வந்து எல்லாருமே எல்லாத்தையும் படிக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்றாரு அவர். எல்லா சமயத்திற்குமே உரியதுதான். அனைத்து சமயங்களும்கடவுள்என்றகடலைத் தேடிச் செல்லும்பல்வேறு நதிகள். சரிங்களா? கடவுள் அப்படிங்கிற கடலை தேடி செல்லக்கூடிய பல்வேறு நதிகள் பிரிஞ்சிருக்கு. ஆனா சங்கமிக்கிறது இடம் எதுங்க? கடல் தான் அப்படிங்கிறார். ஸோ இது எல்லாமே காந்தியடிகளுடைய கூற்று. ஆனா அவர் சொல்லாதது எதுங்க? மனிதனிடமுள்ள விலங்குத்தன்மையை விளக்குவதே ஒழுக்கம் அப்படிங்கிறது அது அவருடைய கூற்று கிடையாது. இந்தியாவில் சமய நல்லிணக்கம் கடைபிடிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் 20. வள்ளலாரின் கூற்றுகளுள் சரியானது எது அப்படின்னு பார்த்தோம்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினே, மனிதனுக்கு பசிக்கு உணவளிக்க வேண்டும், இது வள்ளலாருடைய கூற்று. சரிங்களா? ஸோ மனிதன் புனிதமான நம்பிக்கை சமயத்துக்கு முழுமையான எதிர்ப்பை கொடுத்தவர் வள்ளலார். சரிங்களா? ஸோ அதனால 2, 3 தான் ஆன்சர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வரி வலியுறுத்துவது மனித நேயம். இது நம்மளுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கு. இந்த கொஸ்டின் அப்படியே வந்திருக்கு நம்மளுக்கு. சரிங்களா? பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் அளித்தவர் யாருங்க? வைக்கம் வீரர் திருவிக்கா. சரிங்களா? ஈவே ராமசாமியை முதன் முதலில் பெரியார் என அழைத்தவர் நீலாம்பிகை அம்மையார். சரிங்களா? பெரியார் என்ற பட்டம் பெரியார் அப்படின்னு அழைச்சவர் நீலாம்பிகை அம்மையார். பெரியாருக்கு வைக்கம் வீரர் அப்படின்னு பட்டத்தை கொடுத்தவர் திருவிக்கா. ஓகேங்களா?
இதில் பார்த்தோன்னா ரெண்டு நம்மளுக்கு மாடல் கொஷின் பேப்பர் இதுலேயே கொடுத்துருக்காங்க, ரெண்டு இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று, அதாவது ஃபஸ்ட்டு 5 லெசனுக்கு ஒரு கொஷின், அடுத்து 5 லெசனுக்கு ஒரு கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம தனியாகவே ஒரு வீடியோ பண்ணி பார்த்துடலாம், சரியா? ஏன்னா இது வந்து கொஞ்சம் தேடி தான் எடுக்கணும் இல்லையா உள்ள, ஏன்னா ஃபுல் லெசனும் நம்ம ஒவ்வொரு லெசன்லேருந்தும் ஒவ்வொரு கொஷின் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து கரெக்டாக பண்ணிடுவோம். ஓகே, எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகேங்களா? பாருங்க, தமிழறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி வகைப்படுத்திய அழகு கலைகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்லாம் இப்படிலாம் கேட்டிருக்காங்க. பார்த்தோம் இல்லையா, அந்த கற்றளி அமைக்கும் முறை யாரால ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்ட்டு நரசிம்மவர்மன். ஓகேவா? தமிழகத்தில் நரசிம்மவர்மன் பல்லவர் மன்னர் காலத்துல தான் கற்றளி அமைக்கும் முறை ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு புரியும். ஓகேம்மா, thank you.